Sabarmathi Gurukulam சார்பாக அனைவரையும் வரவேற்கிறோம். பிசி டெஸ்ட் சீரிஸ் லெவன்த் டெஸ்டோட மேத்தமெட்டிக்கல் சொல்யூஷன் Psychology கணங்கள் அணிகள் படவரிசை அதனுடைய தீர்வுகளை இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நமது கற்பித்தல் முறை formula logic option method. But இன்னைக்கு டாபிக் வந்து ரொம்பவே டைரக்ட் மெத்தட்ன்றதால நம்ம டைரக்டாவே ஃபார்முலா மெத்தட்ல ட்ரை பண்ணுவோம். ஃபர்ஸ்ட் கேள்வி கணங்கள். கொடுத்துருக்க கேள்வி வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் செட் கொடுத்துட்டாங்க, ஏபிசிடி இஎஃப்ஜிஹெச்ஐ அப்படின்னு சொல்லிட்டு. ஏ கொடுத்துட்டாங்க ஏசிஇஜிஹெச்னு, பி கொடுத்துட்டாங்க டிஇஎஃப்ஜி அப்படின்னு சொல்லிட்டு. ஏ யூனியன் பி கேட்டிருக்காங்க, சரிங்களா? ஏ யூனியன் பி அப்படின்னா ரெண்டுத்துலையும் இருக்கிறது அப்படின்றது எடுத்துக்கணும். ஸோ அதனால ஏ யூனியன் பி அல்பபெட்டிக்கல் ஆர்டர்ல எழுதிக்கேன். எப்பவுமே வரிசை பிரகாரம் எழுதிங்கன்னா உங்களுக்கு அந்த பிரச்சனை வராது. ஏ எடுத்து எழுதிக்கலாம். ஏலையும் பிலையும் இருக்கிறது ரெண்டுத்தையும் எடுத்து எழுதணும். அடுத்தது எது? சி தான் வருது, சி எடுத்து எழுதிக்கலாம். அடுத்தது எது? டி இருக்கு, டி எடுத்து எழுதிக்கலாம். அடுத்தது எது? இ இருக்கு, எடுத்து எழுதிக்கலாம். எஃப் ஜி ஹெச், ஓகே, எல்லாமே இருக்கு. A B C D, I think B missing, இந்த ஆப்ஷன் தான் வரும். A B C D E F G H வரைக்கும் வர்றது தான், சரிங்களா? அதனால ஆப்ஷன் சி. ஆக்சுவலாக இங்கே பி மிஸ்ஸிங், ஓகே, கொஸ்டின்ல மிஸ் ஆயிருக்கு. அடுத்து question number fifty two. U அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஏபிசிடி இஎஃப்ஜிஹெச்ஐ. ஏ அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏசிஇஜிஹெச், அதே மாதிரி பி வந்து பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் அப்படின்னு கேட்டு ஏ இன்டர்செக்ஷன் பி கேட்டிருக்காங்க. ஏ இன்டர்செக்ஷன் ஏ வெட்டு பி. போன தடவை ஏ சேர்ப்பு பி பார்த்தோம், இது ஏ வெட்டு பி. இது வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டுத்துலையும் இருக்கிறது எடுத்து எழுதணும். ஏவும் இல்லை, பியும் இல்லை, சியும் இல்லை, டியும் இல்லை, இயும் இல்லை, எஃப்பும் இல்லை, ஜியும் இல்லை, ஹெச்சும் இல்லை. அப்போ எதுவுமே இல்லை ஏ வெட்டு பி அப்படின்னா அப்போ நல் செட் அப்படின்னு சொல்லுவாங்க, வெற்று கணம் அப்படின்றது. அதனால ஆப்ஷன் டி ஆன்சர். ஓகே, ஐம்பத்தி மூணு. யூ கொடுத்துட்டாங்க ஒன்லேருந்து நைன் வரைக்கும். ஏ வந்து டூ ஃபோர் எயிட்டு, பி வந்து three six nine. A union B whole bar கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நம்ம ஏ யூனியன் பி கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் ஏ யூனியன் பி ஹோல் பார்க்கு நம்ம யோசிக்கலாம். ஏ யூனியன் பி ஸோ ரெண்டு வரும், மூணு வரும், நாலு வரும், ஆறு வரும், எட்டு வரும், ஒன்பது வரும். ரெண்டு நாலு ஆறு எட்டு இருக்கு. பியில் இருக்கிறது மூணு ஆறு ஒன்பது ரெண்டுமே இருக்கு. A union B whole bar அப்படின்னா என்ன அர்த்தம்னா ஏ யூனியன் பியில் இல்லாதது யூல என்ன இருக்கோ அதெல்லாம் எடுத்து எழுதணும். அப்போ ஒன் வரும், அதுக்கப்புறம் த்ரீ ஃபோர் ஃபைவ் வரும், அதுக்கப்புறம் சிக்ஸ் செவன் எயிட் நைன்ல செவன் வரும். ஓகே, ஒன் ஃபைவ் செவன் அப்படின்றது ஆப்ஷன் ஏ அப்படின்றது தான் ஆன்சர்.
ஓகே, அடுத்தது யூ கொடுத்துட்டாங்க ஒன்லேருந்து நைன் வரைக்கும். ஏ வந்து அதே two four six eight, B வந்து three six nine. A intersection B whole bar கேட்டிருக்காங்க. ஸோ அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் ஏ வெட்டு பி கண்டுபிடிங்க. ஏ வெட்டு பி ரெண்டுத்துலையும் இருக்கிறது என்ன? ரெண்டு இருக்கா? இல்லை. நாலு இருக்கா? இல்லை. ஆறு இருக்கு. அடுத்தது எட்டு இருக்கா? இல்லை. ஒன்பது இல்லை. எதுவுமே இல்லை. ஸோ ஆறு மட்டும் தான் இருக்கு. அதனால ஆறு மட்டும் எடுத்துக்கலாம். அதான் ஏ ஏ இன்டர்செக்ஷன் பி. நமக்கு என்ன வேணும்? A intersection B whole bar அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ அப்போ ஆறு தவிர மீதி எல்லாத்தையும் எழுதணும். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு விட்டுட்டு ஏழு எட்டு ஒன்பது. ரொம்ப சிம்பிள். அதான் ஆப்ஷன் சி. ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்த்தோம்? யூனியன்னா என்னன்னு பார்த்தோம், அடுத்து இன்டர்செக்ஷன் என்னன்னு பார்த்தோம், அப்புறம் இப்போ பார்னா என்னன்னு பார்க்குறோம். ரெண்டுத்துக்கூட அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. ரொம்ப சிம்பிளான ஒரு எக்ஸசைஸ். You கொடுத்துட்டாங்க ஏலேருந்து ஐ வரைக்கும். ஏ கொடுத்தாங்க ஏசிஇஜிஹெச், பி கொடுத்தாங்க பிஇஎஃப்ஜி. பி மைனஸ் ஏ அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. பி மைனஸ் ஏ அப்படின்னா என்ன? பி மைனஸ் ஏனா என்ன அப்படின்னா பியில இருக்கிறது ஏழு இல்லாத எல்லாம் ஏழு இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துடணும். ஸோ டி இருக்கு அப்படின்னா டி அப்படியே எழுதிக்கலாம், ஏன்னா ஏல இல்லாது, அதனால அப்படியே எழுதிக்கலாம். இ இருக்கு, இ இதுல இருக்கு, அதனால இயோ இயோ கேன்சல் ஆயிடும். சரிங்களா? ஜி வந்து பாத்தீங்கன்னா எஃப் வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கு, ஆனா இதுல இல்லை, அதனால எழுதிக்கிறோம். ஜி வந்து பாத்தீங்கன்னா ரெண்டுத்துல இருக்கு, கேன்சல் ஆயிட்டு டிஎஃப் மட்டும் நிற்கும். பியில ஏழு இல்லாத எல்லாத்தையும் எழுதணும், அவ்வளவுதான். அதான் பி மைனஸ் ஏ அப்படின்றது. ஒன்றும் இல்லை, படத்துல வந்து பாத்தீங்கன்னா இதுதான் ஏ, இதுதான் பி அப்படின்னா பி மைனஸ் ஏன்றது இந்த ரீஜன். ஓகே, இந்த ஏல இருக்கிற ரீஜன் வராது, அவ்வளவுதான், வேற எதுவும் இல்லை. ஸோ அந்த அந்த கான்செப்ட்ல நம்ம போறோம். ஸோ அதனால டிஎஃப் அப்படின்ற ஆன்சர். ஓகே, அடுத்து ஐம்பத்தி ஆறாவது கொஸ்டின். You வந்து பிக்யூஆர்எஸ்டி யூவிடபிள்யூ அப்படின்னு கொடுத்துட்டாங்க. ஏ வந்து எஸ்விடபிள்யூ, பி வந்து ஆர்எஸ்டி யூவின்னு கொடுத்துட்டாங்க. எனில் ஏ பார் பி அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ ஏ பை பி அப்படின்னு கேட்டாலும் ஏ மைனஸ் பின்னு கேட்டாலும் ஒன்று தான். ஃபர்ஸ்ட் அது தெரிஞ்சுக்கணும். அதுக்காக இந்த கேள்வி மெயினாக கொடுத்தோம். ஏ பார் பின்றதும் ஏ மைனஸ் பின்றதும் ஒன்று தான். அப்போ என்ன பண்ணணும்? ஏல இருக்கிறது எல்லாத்தையும் எழுதி அதில் பியில் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துடணும். அதான் வந்து விஷயம். ஸோ நம்ம என்ன பண்ண போறோம்னா இப்போ ஏல இருக்கிறதுல எஸ் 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 கேன்சல் ஆகிடும், அதனால தேவையில்ல. வி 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 கேன்சல் ஆகிடும், தேவையில்ல. டபிள்யூ மட்டும்தான். ஸோ டபிள்யூ மட்டும்தான் ஆப்ஷன் பி அப்படின்றது ஆன்சர். ம் அடுத்து fifty seventh question. A N of A intersection B கொடுத்துட்டாங்க, ஏ யூனியன் பி கொடுத்துட்டாங்க, என் ஆஃப் ஏ கொடுத்துட்டாங்க, என் ஆஃப் பி கேட்டிருக்காங்க. இது வந்து ஃபார்முலா. இந்த ஃபார்முலா ஞாபகம் வச்சுக்கோங்க, ரொம்ப முக்கியம். N of A union B அப்படின்றது N of A N of B minus N of A வெட்டு பி. ஏ சேர்ப்பு பி வேணும்னா ஏவும் பி கூட்டி ஏ சேர்ப்பு பி, ஏ வெட்டு பியை கழிக்கணும். ஏ யூனியன் பி என்ன? எழுபது. ஓகே, ஏ என்ன? இருபத்தஞ்சு. பி என்ன? அதான் கேட்டிருக்காங்க, அதை அப்படியே வச்சுக்கோங்க. ஏ வெட்டு பி என்ன? பதினெட்டு. ம் அச்சா, அப்போ என் ஆஃப் பி வேணும்னா இந்த எழுபது அப்படியே இருக்கட்டும், இந்த இருபத்தஞ்சு இந்த பக்கம் வரும் மைனஸ் இருபத்தஞ்சு, இந்த பதினெட்டு அந்த பக்கம் வரும் ப்ளஸ் பதினெட்டு. சரியா? எழுபதும் பதினெட்டு கூட்டினா எண்பத்தெட்டு, எண்பத்தெட்டுல இருபத்தஞ்சு கழிச்சுன்னா அறுபத்தி மூணு. அதான் வந்து என் ஆஃப் பி அறுபத்தி மூணு. ம் ஓகே, ஃபார்முலா தான் முக்கியம், வேறு எதுவுமே இல்லை இதில். இப்போ அடுத்தது N of A minus B கொடுத்துட்டாங்க. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது படம் போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு புரியும். இது ஆக்சுவலாக நான் சொல்கிறேன் இது எப்படின்ட்டு பாருங்க. N of A minus B கொடுத்துட்டாங்க பாருங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்றது தெரிஞ்சு வெண்படம் மூலமாக புரிஞ்சுக்கங்க. இதில் இது ஏ, இது பி. ம் பார்த்தீங்கன்னா ஏ மைனஸ் பி அப்படின்றது இந்த ரீஜன் க்ரீனில் போடுறோம் இல்லையா, அது வந்து A minus B. Okay, A union B அப்படின்றது மொத்தம். அதுக்கப்புறம் ஏ வெட்டு பின்றது இது, ஏ வெட்டு பி அப்படின்றது இந்த ரீஜன், ஏ யூனியன் பின்றது மொத்தம். அப்போ பி மைனஸ் ஏ வேணும்னா உங்களுக்கு என்ன வேணும்? உங்களுக்கு இதுதான் வேணும் அப்படின்னா இப்போ நம்ம பிளாக்கா ஒரு லைன் போடுறோம்ல, அதுதான் கேட்டிருக்காங்க. ஏ யூனியன் பின்றது இது மூணும். சரிங்களா? ஸோ இது மூணும் சேர்ந்தது தான் ஏ யூனியன் பி. அதுல இது வந்து ஏ மைனஸ் பி. ஓகே, இது வந்து ஏ வெட்டு பி. அப்போ இதுதான் நமக்கு தேவை. இது மூணுத்துல இது கரெக்டாக வந்துடும் இல்லையா? ஸோ அந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணுங்க, அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை. ஸோ ஃபார்முலா அப்ளை பண்ணால் N of A union B அப்படின்றது N of A minus B plus N of A வெட்டு B plus N of B minus A சொல்லலாமா? அவ்வளோதான், வேற எதுவுமே இல்லை. இது தெரிஞ்சிருச்சுன்னா நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ இந்த படத்தை வச்சு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். ஸோ அதை அப்ளை பண்ணுங்க. ஏ யூனியன் பின்றது என்ன? எழுபது கொடுத்தாங்க. ஏ மைனஸ் பின்றது என்ன? பதினெட்டு. ஏ வெட்டு பின்றது என்ன? இருபத்தஞ்சு. N of B minus A தான் கேட்டிருக்காங்க. இதை அப்படியே வச்சுக்கலாம். நமக்கு N of B minus A தான் வேணும். ஸோ எழுபது மைனஸ் பதினெட்டு மைனஸ் இருபத்தஞ்சு, இருபத்தஞ்சு பதினெட்டுனா முப்பத்தி மூணு, நாற்பத்தி மூணு. எழுபதுலேருந்து நாற்பத்தி மூணு கழிச்சோம் அப்படின்னா முப்பத்தி ஏழு, நாற்பது இருபத்தி ஏழு மணிக்கு. ஓகே, ஸோ இருபத்தி ஏழு, அதனால ஆப்ஷன் ஏ. ம் ஓகே, அடுத்து ஐம்பத்தி ஒன்பது. N of A minus B கொடுத்துட்டாங்க, ஏ யூனியன் பி கொடுத்துட்டாங்க, ஏ வெட்டு பி கொடுத்துட்டாங்க, A B N of B கேட்டிருக்காங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கன்ஃபியூஷன் இதில் இருக்கு. கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கங்க. N of A minus B கொடுத்துட்டாங்க. ஸோ இருபத்தி எட்டு அப்படின்ற வேல்யூ இது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் அந்த நம்பரும் போட்டுட்டு அது கூடவே வந்து லைனும் போட்டுறேன். இருபத்தெட்டு கொடுத்துட்டாங்க. ஏ யூனியன் பின்றது மொத்தம், ஏ வெட்டு பி முப்பத்தி அஞ்சு.
இது இருக்கு இல்லையா, இந்த ரீஜன், இந்த ரீஜன் மட்டும் பிளாக்ல ஷேட் பண்ற ரீஜன் மட்டும் முப்பத்தஞ்சு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் மொத்தமா இதெல்லாம் சேர்ந்தது, இந்த அந்த மொத்த படமும் சேர்ந்தது தான் வந்து ஏ யூனியன் பி, அதான் எண்பது. கேட்டிருக்கிறது பி கேட்டிருக்காங்க. இது ஏ இது பி அப்படின்னா இந்த பில இருக்க மொத்த ரீஜன் கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணோம், ஃபர்ஸ்ட் பி மைனஸ் ஏ கண்டுபிடிப்போம். ம் முதல்ல பி மைனஸ் ஏ கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் இது ரெண்டுத்தையும் கூட்டினா பி வந்து போகுது, அவ்வளோதான். ஸோ அதே formula n of A union B வேணும்னா n of A minus B, n of A வெட்டு B, n of B minus A, இது மூணும் போன தடவை பார்த்தோம்னா அந்த ஃபார்முலா பிரகாரம் இதை கண்டுபிடிப்போம். எண்பது ஏ மைனஸ் பி என்ன இருபத்தெட்டு, ஏ வெட்டு பி என்ன முப்பத்தி அஞ்சு, இது என்ன தெரியாது, பி மைனஸ் ஏ கண்டுபிடிங்க. So n of B minus A அப்படின்னா எண்பதுலேருந்து இருபத்தெட்டையும் முப்பத்தி அஞ்சு கழிக்கணும். முப்பத்தஞ்சு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு கழிச்சா பதினேழு வரும். Okay, n of B minus A பதினேழு. இப்போ என் ஆஃப் ஏ வெட்டு பி என்ன முப்பத்தி அஞ்சு, இது ரெண்டுத்தையும் கூட்டினாதான் என் ஆஃப் பி எவ்வளோ நாற்பத்தி அஞ்சு, முப்பத்தி எட்டு, நாற்பத்தி அஞ்சு, ஐம்பத்தி அஞ்சு, அவ்வளோதான். ஓகே, முப்பத்தஞ்சு அறுபத்தி மூணு எண்பத்தி மூணு நாற்பத்தி மூணு அறுபத்தி மூணு மீதி பதினேழு தான் கரெக்டு. அதுக்கப்புறம் வந்து ஐம்பத்தி அஞ்சு ஆப்ஷன் மிஸ்டேக் இருக்கு. ஓகே, அது பிரச்சனை இல்லை, நமக்கு புரிதல் தான். இருபத்தி எட்டு எண்பது முப்பத்தி அஞ்சு. ஸோ என் ஆஃப் பி அப்படின்றது இது ரெண்டும் சேர்ந்தது ஃபிஃப்டி ஃபைவ் அப்படின்றாங்க. சரிங்களா? தேர்ட்டி த்ரீ கரெக்டு தான். ம் ஓகே. அறுபது நபர்கள் உள்ள குழுவில் இருபத்தி ஏழு நபர்கள் காப்பியும் நாற்பத்தி ரெண்டு நபர்கள் டீயும் பருகிறார்கள். அனைவரும் ஏதேனும் ஒரு பானத்தை அருந்துகிறார்கள் எனில் டீ மற்றும் காஃபி இரண்டையும் குடிப்பவர்கள் எத்தனை பேர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. தியரி பேஸ்ல கேள்வி கேட்கறாங்க. மொத்தம் அறுபது நபர்கள் அப்படின்னா யூனிவர்சல் செட் வந்து அறுபது. சரிங்களா? இருபத்தி ஏழு நபர்கள் coffee. So n of A வந்து காஃபி வந்து ஏன்னு எடுத்துக்கிட்டா இருபத்தி ஏழு, என் ஆஃப் பி வந்து நாற்பத்தி ரெண்டு. அனைவருமே ஏதேனும் ஒரு பானத்தினை அருந்துகிறார்கள் அப்படின்னா அதுவே தான் என் ஆஃப் ஏ யூனியன் பியும். புரியுதுங்களா? அந்த படத்துக்குள்ள இருக்காங்க அப்படின்னா ஏ யூனியன் பி. அப்போ என் ஆஃப் ஏ வெட்டு பி கேட்டிருக்காங்க. ஸோ ஃபார்முலா என்ன? N of A union B equal to n of A n of B n of A வெட்டு பி. இதான் கேட்டிருக்காங்க. ஏ யூனியன் பி அறுபது இருபத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு மைனஸ் எக்ஸ். எக்ஸ் தான் வேணும் நமக்கு. இருபத்தி ஏழு நாற்பத்தி ரெண்டு கூட்டினா நாற்பத்தொம்போது அறுபத்தொம்போது, அறுபத்தொம்போதுலேருந்து இந்த அறுபது போச்சுன்னா மீதி எவ்வளோ? ஒன்பது. அதான் வந்து ஆன்சர். காஃபி மற்றும் இரண்டையும் குடிப்பவர்கள் எத்தனை பேர்னு கேட்டிருக்காங்க. அவ்வளோதான். ம் ஓகே, அடுத்த டாபிக் போகலாம். அணிகள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் டாபிக். ஒரு அணியின் வரிசை ரெண்டு கிராஸ் நாலு எனில் அவ்வணியில் உள்ள உறுப்புகளின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு கிராஸ் நாலு அப்படின்னா என்ன அப்படின்னு நான் சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் A one one, A one two, A one three, A one four, A two one, A two two, A two three, A two four. இதுதான் நாலு, ரெண்டு கிராஸ் நாலு. மொத்தம் எத்தனை உறுப்பு இருக்கு? எட்டு உறுப்பு இருக்கு. அவ்வளோதான் விஷயம், வேற எதுவும் இல்லை. ம் ஓகேவா? ஒரு அணி ஏயின் வரிசை ரெண்டு கிராஸ் நாலு, பியின் வரிசை அஞ்சு கிராஸ் ரெண்டு எனில் ஏ ஏ பிஏயின் வரிசை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஓகே, பி ஏவின் வரிசை, பி வந்து என்னது? அஞ்சு கிராஸ் ரெண்டு. ஓகே, ஏ என்னது? ரெண்டு கிராஸ் நாலு. இந்த ரெண்டும் இந்த ரெண்டும் போயிடும். ஸோ நமக்கு பிஏயின் வரிசை என்ன வரும்னா அஞ்சு கிராஸ் நாலு வரும். அதான் வந்து பெருக்கல் பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப முக்கியம். இது அணிகள்ல இது ரிப்பீட்டடாக கேட்குற கேள்வி, பார்த்துக்குங்க. அடுத்து ஐம்பத்தி மூணு, ஏயின் வரிசை ரெண்டு கிராஸ் நாலு, இவ்விடம் உள்ள கீழே உள்ள எந்த வரிசையினே அணி பெருக்கல் செய்ய இயலும்னு கேட்டிருக்காங்க. இப்போ நம்ம போன தடவை பண்ண அதே கான்செப்ட் யூஸ் பண்ணுவோம். ஏ கூட என்ன பெருக்குனா வரும் அப்படின்றாங்க. ரெண்டு கிராஸ் நாலு கூட அஞ்சு கிராஸ் நாலு பெருக்க முடியுமான்னு கேட்டா இது இதையும் பெருக்க முடியுமா? முடியாது. அதனால இது கிடையாது. ரெண்டு கிராஸ் நாலு கூட நாலு கிராஸ் ஒன்று, இப்போ நாலு நாலு கேன்சல் ஆகி ரெண்டு கிராஸ் ஒன்று வரும். அப்போ இதுதான் ஆன்சர், வேற எதுவும் ஆன்சர் இல்லை. அதனால நாலு கிராஸ் ஒன்று. ஓகே, அடுத்த கேள்வி எக்ஸ் கொடுத்துருக்காங்க. இப்போ மல்டிப்ளை பண்ணணும் நம்ம. ஓகே, இப்போ இதை ரெண்டுத்தையும் கம்பேர் பண்ணும்போது எக்ஸ் வந்து மூணு டைரக்டாகவே தெரிஞ்சிச்சு. எக்ஸ் வந்து எவ்வளோ? மூணு. சரிங்களா? ஆப்ஷன் பொறுத்த வரைக்கும் எக்ஸ் மூணு வந்துச்சு, ஆனால் எல்லா ஆப்ஷனும் எக்ஸ் மூணு. அதனால அடுத்தது ஒய் கம்பேர் பண்ணலாம். ஒய் பிளஸ் ரெண்டு வந்து ஒன்று, ஒய் ஈக்குவல் டு ஒன்று மைனஸ் ரெண்டு, ஒய் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று. அணிகளை வந்து டைரக்டாக கம்பேர் பண்ணிக்கலாம். ஒய் ஈக்குவல் டு மைனஸ் ஒன்று, மூணு கம்மா மைனஸ் ஒன்று அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆப்ஷன் தான். அதனால நீங்கள் இசட்டே கண்டுபிடிக்க தேவையில்ல, டேரெக்டாக இங்கேயே ஸ்டாப் பண்ணிக்கலாம். ஓகே, அடுத்த கேள்வி ஏ கொடுத்துட்டாங்க, பி கொடுத்துட்டாங்க, ஏ பிளஸ் பி கேட்டிருக்காங்க. Okay super. ஏ வந்து எட்டு கமா சாரி எட்டு மைனஸ் மூணு, பி வந்து நாலு மைனஸ் அஞ்சு. அப்போ ஏ பிளஸ் பி கேட்டிருக்காங்க, பன்னெண்டு மைனஸ் எட்டு, இந்த ஆப்ஷன் பி ஆப்ஷன். ஓகே, அடுத்து அறுபத்தி ஆறு, ஏ மைனஸ் பி கேட்டிருக்காங்க, பி மைனஸ் ஏ கேட்டிருக்காங்க. பி வந்து நாலு மைனஸ் அஞ்சு, ஏ வந்து எட்டு மைனஸ் மூணு, பி மைனஸ் ஏ நாலு எட்டு போச்சுன்னா மைனஸ் நாலு. ஓகே, நாலு எட்டு போச்சுன்னா மைனஸ் அஞ்சுல மைனஸ் மூணு ப்ளஸ் மூணு ஆகிடும். அதனால மைனஸ் நாலு மைனஸ் ரெண்டு. அதனால ஆப்ஷன் சி. கழித்தல், கழித்தல் நார்மல் கழித்தல். கழிக்கும் போது குறி மாறும் இல்லையா? அந்த குறி மாற்றம் தான் ஞாபகம் வச்சுக்கணும், வேற எதுவும் கிடையாது. இப்போ பெருக்கல், அணி பெருக்கல் பண்றோம். நாலு மூணு எக்ஸு எக்ஸு மைனஸ் ரெண்டு அஞ்சு ஒன்று ஈக்குவலன்ட் டு ஒய் எட்டு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் சமன்பாடு பெருக்கிறோம். இந்த ரோவை இது கூட பெருக்கணும் இல்லையா? அதான விஷயம். நாலஞ்சு இருபது பிளஸ் மூணு எக்ஸ், அப்புறம் இந்த ரோவை எடுத்து பெருக்கணும். அஞ்சு எக்ஸு மைனஸ் ரெண்டு ஈக்குவலன்ட் டு ஒய் எட்டு. இப்போ இது இருபது பிளஸ் மூணு எக்ஸ் ஈக்குவலன்ட் டு ஒய், இது முதல் சமன்பாடு. அஞ்சு எக்ஸ் மைனஸ் ரெண்டு ஈக்குவல் டு எட்டு, அஞ்சு எக்ஸ் is equal to பத்து, எக்ஸ் is equal to ரெண்டு. எக்ஸோட மதிப்பு கண்டுபிடிச்சிட்டோம். எக்ஸோட மதிப்பு ரெண்டுனா ரெண்டு ஆன்சர் இருக்குது. அதனால முதல் சமன்பாடு பிரதிடுங்க. இருபது பிளஸ் ஆறு equal to y, y equal to இருபத்தி ஆறு. அதனால ஒய் ஈக்குவல் டு இருபத்தாறு அப்படின்னா ஆப்ஷன் டி அப்படின்றது ஆன்சர். அவ்வளோதான். ஜஸ்ட் அணிப்பெருக்கல் பண்ணால் போதும், முடிஞ்சிருச்சு. அடுத்தது அறுபத்தி எட்டு. இப்போ அறுபத்தி எட்டாவது கேள்வி பொறுத்த வரைக்கும் அணிப்பெருக்கல் பெருக்கி அதே மாதிரி கம்பேர் பண்ணோம்னா ஒன்று மூணு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ரெண்டு மைனஸ் ஒன்று ஈக்குவல் டு எக்ஸு ஜீரோ பெருக்கிறோம். ரெண்டு மைனஸ் மூணு அதே மாதிரி ஜீரோ ப்ளஸ் ஜீரோ எக்ஸு பூஜ்ஜியம். அப்போ மைனஸ் ஒன்று பூஜ்ஜியம் ஈக்குவல் டு எக்ஸு பூஜ்ஜியம் அப்படின்னு வந்துடும். அவ்வளோதான். X is equal to minus ஒன்று. இந்த ஒரு பெருக்கல் பண்ணாலே போதும், உங்களுக்கு புரிஞ்சிடும். ஏ ஆப்ஷன் ஏ மைனஸ் ஒன்று ஆன்சர். ஏ கொடுத்துட்டா பி கொடுத்தா சி கொடுத்துட்டா A minus X equal to B plus சினா எக்ஸோட வேல்யூ என்னன்னு கேட்டிருக்காங்க. So A minus X equal to B plus C. ஓகேவா? ஏ என்ன? Two minus three minus X equal to B என்ன? ஜீரோ டூ பிளஸ் சி என்ன? Minus one four. First இது ரெண்டுத்தையும் கூட்டுங்க. Two minus three minus X is equal to இது ரெண்டு கூட்டா மைனஸ் ஒன்று ஆறு. எக்ஸ் அந்த பக்கம் எடுத்துவாங்க, இது இந்த பக்கம் எடுத்துவாங்க. எக்ஸ் அந்த பக்கம் எடுத்துட்டு வந்தீங்கன்னா two comma minus three minus minus ஒன்று கமா ஆறு. டூலேருந்து மைனஸ் ஒன்று கழிக்கும் போது ப்ளஸ் ஒன் ஆகிடும். மூணு மைனஸ் மூணு மைனஸ் ஆறுனா மைனஸ் ஒம்பது. Sorry, three comma minus nine மணிக்கு. ஓகே, அடுத்த கேள்வி ட்ரிக்னாமெட்ரி பேஸ் பண்ணி கேட்டிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் இதை சுருக்கிடுவோம். Four sine thirty cos zero cos zero four sine தேர்ட்டின்னு கொடுத்துருக்காங்க. முதல்ல இதனுடைய வேல்யூ என்ன? சைன் முப்பது அப்படின்றது one by two, cos zero அப்படின்றது ஒன்று. அதனால அதை அப்ளை பண்ணுறோம். Four into one by two ஒன்று ஒன்று four into one by two. அதனுடைய சுருங்கிய வடிவம் வந்து ரெண்டு ஒன்று ஒன்று ரெண்டு அப்படின்னு வரும். இதை நம்ம என்ன பண்ண போகிறோம்? எக்ஸ் ஒய் கூட பெருக்க போகிறோம். ஈக்குவல் டு நாலு அஞ்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆச்சா, அப்போ ரெண்டு x plus y equal to நாலு, எக்ஸ் பிளஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு அஞ்சு. சமன்பாடு ஒன்று, சமன்பாடு ரெண்டு. சமன்பாடு ஒன்று ரெண்டால பெருக்கணும். நாலு எக்ஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு எட்டு, எக்ஸ் பிளஸ் ரெண்டு ஒய் ஈக்குவல் டு அஞ்சு. கழிக்கும் போது குறி மாறும். மூணு எக்ஸ் ஈக்குவல் டு மூணு, எக்ஸ் ஈக்குவல் டு ஒன்று. எக்ஸ் ஒன்று எடுத்தும்போது எந்த சமன்பாடு வேணா பிரதிடுங்க. ஒய் ஈக்குவல் டு ரெண்டு, ஒன் கமா டூ அப்படின்றது தான் ஆன்சர். ஓகே, அடுத்து படவரிசை. அடுத்ததாக வரும் படம் என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிள். மேலே பாருங்க, இது நைன்டி டிகிரி இருக்கு. கிளாக் வைஸ்ல ரொட்டேட் ஆகுது இல்லையா? இங்கிருந்து என்ன ஆயிடுது, நைன்டி டிகிரி ரொட்டேட் ஆகி இந்த பக்கம் நிற்குது. அதுக்கப்புறம் திருப்பி நைன்டி டிகிரி ரொட்டேட் ஆகி இங்க நிற்குது. அதுக்கப்புறம் இங்க நிற்குது. அடுத்தது என்ன நிற்கும்? இங்கே தான் நிற்கணும். ஸோ அதனால ஆப்ஷன் சி அப்படின்றது தான் ஆன்சர். படவரிசை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ப ஒரே ஒரு டிப்ஸ் தான். படவரிசை பொறுத்த வரைக்கும் பார்க்க ஈஸி மாதிரி தெரியும், ஆனால் ரொம்ப டைம் கில்லரா சில டைம்ல நம்மளுக்கு டைம் கொண்டுடும். அதனால நம்ம என்ன பண்ணோம்னா எப்பவுமே ஒரு நிமிஷம் பாருங்க, அப்படி இல்லைன்னா விட்டுட்டு அடுத்த கொஸ்டின் பாருங்க, அதான் பெஸ்ட் எப்பவுமே. ஓகே, இப்போ பாருங்க எழுபத்தி ரெண்டாவது கொஸ்டின். இப்போ இந்த படம் இதுல எதுல பொருந்தும்னு கேட்பான். உட்பொதிக்கப்பட்ட படமாக எம்பரட் இமேஜா வரும்னு கேட்டிருக்கான். நம்ம என்ன பண்ணோம்னா ஒரு ஒரு லைனா எடுத்துக்கணும். இந்த லைன் எடுத்துக்கலாம். இந்த லைன் எல்லாத்துக்குமே இருக்கா? இதுல இருக்கு, இதுல இல்ல. அதனால ஆப்ஷன் டி கிடையாது. இதுல இருக்கு, இதுல இருக்கு. ஓகே, இப்போ இந்த நேர் லைன், மேல் லைன் அதுல இல்ல, இது ஆல்ரெடி அடிச்சாச்சு, தேவையில்ல. இந்த லைன், இந்த கிராஸ், இந்த கிராஸ் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கு, இதுல இல்ல. அளவும் அடிபட்டு இந்த கிராஸ் வந்துருச்சு. அப்புறம் இந்த கிராஸ் இது வந்து இதுலயும் இருக்கு, இதுலயும் இருக்கு. அது நேரா கிராஸ் இருக்கு. அடுத்தது நேர் லைன், நேர் லைன் பார்த்தீங்கன்னா இதுல இல்லை, ஆப்ஷன் த்ரீல இல்லை. ஸோ எது இருக்கு அப்படின்னு பார்த்தா ஒன் அப்படின்றது தான் இருக்கு. அதனால ஆப்ஷன் ஒன் தான் ஆன்சர். ஓகே, கிளியரா? ஸோ அந்த மாதிரி சால்வ் பண்ணீங்கன்னா போதும். அதே மாதிரி தான் இது. இப்போ இந்த இதில் ஃபர்ஸ்ட் நம்ம இந்த கோடு எடுத்துக்கலாம். இந்த கோடு இதில் இருக்கா அப்படின்னு கேட்டால் இது இல்லை. இந்த கோடு இதில் இருக்கா? இந்த நேர் கோடு இங்கே இல்லை, அதனால ஆப்ஷன் டூவும் இல்லை. இதுலையும் இருக்கு, இதுல இதுல இந்த கோடு இருக்கு. ஆனா இந்த கோடு அட்டாச் ஆகுறது இந்த கோடுல இதுல அட்டாச் ஆகல, இங்க சேரல இல்லையா? அதனால ஆப்ஷன் நாலு கிடையாது, ஆப்ஷன் மூணு தான் ஆன்சர்.
ரொம்ப சிம்பிள் ஆக்சுவலா. கேள்வி புரிஞ்சுக்கிட்டு படவரிசை பாருங்க, ரொம்ப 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 சிம்பிள். இப்போ அதில் கேட்டிருக்கேன், கீழ்காண்பவற்றில் எந்த படம் சரியானதாக நிரப்பும் அப்படின்னு கேட்டிருக்கான். இப்போ இந்த முக்கோணம் இருக்கு, அப்புறம் அது கோடு பூஜ்ஜியம், இது ரெண்டு இது இந்த ரெண்டு படமும் சேர்ந்து இந்த படத்தை உருவாக்குது. ஆச்சா, அதுதான். ஸோ அப்போ இந்த படத்தையும் இந்த படத்தையும் சேர்க்குறாங்க. அப்போ இந்த படத்து கூட இதுல இருந்து என்ன படம் சேரணும்? இது இந்த ரெண்டு கிராஸ் வேணும் நமக்கு. ஓகே, இது ரெண்டுத்துலையும் தான் ரெண்டு கிராஸ் இருக்கு. இந்த இது தேவையா? இது ஆல்ரெடி இதுல இருக்கு, அதனால இது தேவையில்லை, நமக்கு இதுதான் தேவை. ஸோ நாலு, ஆப்ஷன் நாலு, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிள். அடுத்து எழுபத்தஞ்சாவது படம் அதே மாதிரி தான். இப்போ இங்கே ப்ளஸ் இருக்கு, இங்கே ப்ளஸ் கிராஸ் ரெண்டும் சேர்ந்து அந்த கிராஸ் இருக்கிற இடத்துல இப்போ டாட் வந்துருச்சு. அதாவது ரெண்டாவது படத்துல எது இணையுதோ அந்த படத்துல டாட் வருது. இப்போ ஸ்கொயர் அப்படியே இருக்கு, சாய் சதுரமா இருக்கு, கிராஸ் இருக்கு. அந்த கிராஸ் இருக்க வேண்டிய இடத்துல அந்த டாட் வந்துருது. ஓகே, அதே மாதிரி தான் கிராஸ் இருக்க வேண்டிய இடத்துல டாட் வரணும். கிராஸ் இருக்கிற இடத்துல டாட் வரணும்னா இந்த நாலு கார்னர்ல டாட் வரணும். அந்த நாலு கார்னர்ல டாட் வரணும்னா ஆப்ஷன் டூ தான் வரும். ஓகேவா? ஸோ அந்த அந்த கிராஸ் இருக்கிற இடம் கிராஸ் தான் நமக்கு முக்கியமானது இங்க. அதனால அது மட்டும் பார்த்தீங்கன்னா போதும், அவ்வளோதான் ஆப்ஷன் டூ. அடுத்து எழுபத்தாறு கீழ்காணவற்றில் எந்த இடம் சரியானது? ஒரு ரெண்டு இருக்கு, அதில் ஒன்று மட்டும் இப்போ டைரக்ஷன் மாறுது. ஓகே, இந்த இந்த ஒன்று மட்டும் டைரக்ஷன் மாறுது. அதுக்கப்புறம் ரெண்டுமே மாறுது, இதுவும் மாறுது, இதுவும் மாறுது. கரெக்டாக இது இந்த பக்கம் வந்து தலைகீழாக மாறுது, இந்த பக்கம் ஓகே, இப்போ இதில் இந்த ரெண்டுத்துலேருந்து ஒன்று மட்டும் மாறுது. எது மாறுது? இது மட்டும் மாறுது. அதுக்கப்புறம் ரெண்டுமே மாறுது. அப்போ இதுல ரெண்டுமே மாறி இருக்கும் இல்லையா? இது ரெண்டுமே மாறுறதுக்கு முன்னாடி என்ன இருந்திருக்கும் அப்படின்னு பாருங்க. ஆச்சா, அப்புறம் ரெண்டுமே மாறதுக்கு முன்னாடி தான் ரெண்டுமே மேல் நோக்கி தான் இருந்திருக்கும். கரெக்டா? ம், அவ்வளோதான். ரெண்டுமே மேல் நோக்கி இருக்கிறதால இதுதான் ஆன்சர். கீழ்காண்டவர்கள் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா இப்போ அஞ்சு கோடு இருக்குது. ஓகே, அஞ்சு படம் இருக்குது. மூணு கோடு மூணு படம், நாலு கோடு நாலு படம், ஆறு கோடு ஆறு படம், நாலு கோடு நாலு படம். அது பிரச்சனை இல்லை. பட் சைட்ல வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேள்வி நல்லா பாருங்க, இதனுடைய மையத்துல இருக்கு, ஒவ்வொரு பக்கத்துடைய மையத்துல இருக்கு. ஆனா இது எங்க இருக்குது? முனையில இருக்கு. அப்ப எது ஆன்சரு? முனையில இருக்கிறது ஆன்சர். அவ்வளவுதான். ரெண்டு விஷயம் இருக்குது, அதை அது ரிலேட்டடா கேட்டிருக்காங்க. அவ்வளவுதான். கீழ்கண்டப்பட்டில் எந்த படம் வித்தியாசமானது அப்படின்னு கேட்டிருக்காங்க. நான் அஞ்சு படம் கொடுத்துருக்காங்க, அதுல எது வித்தியாசமானது? எக்ஸ் எக்ஸ் வந்து பாருங்க, இங்க இந்த இடத்துல இருக்கு. நாலுத்துலயுமே நாலு படமே எல்லாருமே இருக்கு. ஆனா எக்ஸ் எக்ஸ் வந்து எதிரெதிர் திசையில இருக்குது. இங்க இதுல இருக்கு, இங்க இதுல இருக்கு. ஆனா இங்க வந்து இதுல இருக்கு, இங்க இதுல இருக்கு, இங்க இதுல இருக்கு. அப்ப எது ஆன்சர், எது வித்தியாசமானது அப்படிங்கிற எழுபத்தி எட்டுல சி. கீழ்கண்டவற்றில் எந்த படம் சரியாக நிரப்பும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. கேள்வி நல்லா பாத்துக்கங்க ஃபர்ஸ்ட். இப்போ இந்த இடத்துல இந்த இந்த படம் இந்த மாதிரி தான் வரப்போகுது இல்லையா? இந்த கார்னர்ல ஆட் ஆகுது இல்லையா? ரெண்டு கார்னர்ல ஆட் ஆகுது, மையத்துல ஆட் ஆகுது, நாலு இடத்துல ரீச் பண்ணும். ஸோ இந்த கார்னர்ல இல்லை, அதனால இது கிடையாது. இந்த கார்னர்ல இல்லை, அதனால இது கிடையாது. ரெண்டு கார்னர்லயுமே இல்லை, அதனால இது கிடையாது. ரெண்டு கார்னர்லயும் இருக்கு, ரெண்டு மையத்துல இருக்குது. அதனால ஆப்ஷன் ஃபோர் தான் ஆன்சர். அவ்வளவுதான், சிம்பிள். ம்.
அடுத்து கீழ்கண்டவற்றில் எந்த படம் சரியானதாக இருக்கும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதே மாதிரிதான் பார்த்தீங்கன்னா நமக்கு எங்க வந்து சேரும், மையத்துல ஆரம்பிக்கணும், ரெண்டு புள்ளிலையும் ஆரம்பிக்கணும், அதுக்கப்புறம் ரெண்டு கார்னர்ல வந்து சேரணும், அவ்வளவுதான். இது வந்து பாருங்க நிறைய இடத்துல இருக்கு, அதனால கிடையாது, இதுவும் கிடையாது, கிடையாது, அவ்வளவுதான். ஆப்ஷன் ஃபோர் சரிங்களா? ஸோ சபர்மதி ஃபோரம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கூகுள் பிளே ஸ்டோர்ல இருக்கும். இதுல இந்த மாதிரி உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் தீர்வுகள் வேணும் அப்படின்னா நீங்க வந்து அந்த கேள்விகளை வந்து அந்த கூகுள் ஸ்டோர்ல போடுங்க. சரிங்களா? நன்றி, வணக்கம். சபர்மதி குருகுலத்தை பத்தி புரிதல் யாருக்காவது இல்லாம இருந்ததுன்னா அவங்களுக்காக இந்த அடுத்த இது. ஸோ Sabarmathi Gurukulam செய்யாறு அப்படின்ற ஊர்ல திருவண்ணாமலை மாவட்டத்துல காஞ்சிபுரம் பக்கத்துல அமைஞ்சிருக்கிற ஒரு குருகுலம். So T N P S C, U P S C, banking, NEET அப்படின்ற நான்கு பிரிவுகள்ல இங்க Classes நடக்குது. இங்கே வாரத்துல அஞ்சு நாள் கிளாஸும் ஒரு நாள் டெஸ்ட்ன்ற மாதிரி ரெசிடென்ஷியல் ட்ரைனிங் தான் இது, தங்கி படிக்கிற மாதிரி. இப்போ செய்யாறு பகுதியில் இருக்கவங்க டேஸ் காலரா வந்து போய்க்கலாம், அந்த மாதிரி ஒரு ஆப்ஷன்ல கட்டியிருக்கோம். ஸோ மெயின் குறிக்கோள் வந்து நமது குறிக்கோள் கல்வி பாரமும் அன்று, வியாபாரம் அன்று, இலவசம் அன்று. ஸோ பெற்றோர்களுக்கு பாரமா இருக்கக்கூடாது, அதே சமயத்துல கல்வியை வியாபாரமா பண்ணக்கூடாது, இலவசமாகவும் பண்ணக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த முறையை கையாளுறோம். கட்டணம் அப்படின்னு தனியா எதுவும் நிர்ணயிக்கல, நிர்ணயித்த கட்டணம் எதுவும் கிடையாது. அவங்களால முடிஞ்சது கொடுக்கறது அப்படின்றது தான். ஒரு பானை வச்சுட்டு ஒரு கவர் வச்சிருவோம். அவங்க வந்து ஒரு ரூபா போட்டாலும் சரிதான், ஆயிரம் ரூபாய் போட்டாலும் சரிதான், அது வந்து ஆசிரியர்களுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. ஸோ அந்த மாதிரி வச்சிருக்கோம். ஸோ நமது சிறப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா விவசாய நிலங்களுக்கு மத்தியில் அமைஞ்சுள்ளது. அதனால ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து ஏக்கர்ல இப்போ இயற்கை விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அந்த இடங்கள் ஃபுல்லாவே நம்ம படிக்கிறதுக்கு அருமையா அந்த மாதிரி சூழ்நிலை ஏற்படுத்தி இருக்காங்க, மாணவர்களே ஏற்படுத்துறது தான். அது இல்லாம இருபத்தி நாலு மணி நேரம் இயங்கும் நூலகம், கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு புக்ஸ் வாங்கி வச்சிருக்கோம். ஸோ அங்கேயே படிக்கிறதுக்கான எல்லா ஆப்ஷனுமே இருக்கு. குருகுலம் அப்படின்னு பேர் வச்சிருக்கிறது ரொம்ப முக்கியமானது. ஆசிரியர்கள் கூடவே தங்குறதால தயக்கமின்றி டவுட்ஸ் எல்லாம் கேட்கறதுக்கும் கூடவே ஒரு வாழ்வியல் வாழ்றதால அந்த எந்த பிரச்சனையுமே இல்லை. அதுதான் முக்கியமானது. படிக்கும்போது தற்சார்பு விவசாயத்தை கத் கத் கத்துக்கிறதுக்காக ஒரு ஆப்ஷன், விவசாயமோ இல்லை வந்து அனிமல் ஹஸ்பண்ட்ரி, ஆஹ் கால்நடை வளர்ப்பு, இல்லை செக்கு எண்ணெய், இந்த மாதிரி வேலைகளை வந்து கத்துக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. விருப்பப்படுறவங்க கத்துக்கலாம் அப்படின்றது தான் முக்கியமானது. இங்க வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி குருதட்சணை படிக்கிறதுக்காக உணவு மற்றும் தங்குவதற்கு வந்து பாத்தீங்கன்னா விவசாயம் செய்யலாம், இயற்கை விவசாயம் அந்த மாதிரி. அப்படி இல்லை அப்படின்னா டியூஷன் எடுக்கலாம் சுத்தி இருக்க கிராமத்துல. கட்டணம் வந்து இல்லைன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் மாசம் வரும். ஸோ விவசாயம் அப்படின்னு பாத்தீங்கன்னா வந்து ஒரு ஒரு இடம் பிரிச்சு கொடுத்துருவோம், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் அவங்களுக்கு மந்த்லி ஒர்க் பண்றது கொடுத்துருவோம். அது இல்லாம அவங்க ப்ரொடியூஸ் பண்றதையும் சேல் பண்ணி அந்த அமௌண்ட்டையும் அவங்க கிட்ட கொடுத்து அது மூலமா அவங்களுக்கு ஃபீஸ் கட்டணும். டியூஷன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வந்து ரெண்டு மணி நேரம் டியூஷன் எடுக்கிற மாதிரி இருக்கும் பக்கத்துல இருக்க கிராமத்துல. அது வந்து பாத்தீங்கன்னா நண்பர்களோட டொனேஷன் பேஸ் தான் அது நடக்கும். அடுத்து கட்டணம் இல்லைன்னா ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் கட்டுற மாதிரி பண்ணலாம். ஓகே, இதான் சபர்மதியுடைய வாழ்வியல். இன்னுமே நல்லா மாறி இருக்கு, நிறைய விஷயங்கள் வளர்ந்துருக்கு.
இயற்கை வாழ்வியலோட வந்து கற்றுக்கணும். எந்த பூமிக்கு எந்த பாரமும் இல்லாத மாதிரி சஸ்டைனபிளான ஒரு ஆர்கிடெக்சர் வேணுன்றதுக்காக தான் மண் சுவர், மண் தடை அந்த மாதிரிலாம் கட்டியிருக்கோம். இது நம்மளோட நூலகம். இது வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு ரிசல்ட்ஸ் கிட்ட வந்திருக்கு. இது ரெண்டாயிரத்தி பதினேழு பதினெட்டுல மட்டும் வந்த ரிசல்ட்ஸ். அதுக்கப்புறம் ரெண்டு வருஷம் நல்ல ரிசல்ட்ஸ் வந்து சபர்மதி பற்றி செய்திகளும் வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர்லையும் சரி டிவிலையுமே சில விஷயங்கள் வந்திருக்கு. நம்மளுடைய ஃபேஸ்புக் வெப்சைட் இதெல்லாம் ஃபாலோ பண்ணீங்கன்னா உங்களுக்கு நல்லா தெரியும். நன்றி.